அப்படின்ற நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் சிறப்பாக பண்ணி வச்சிட்டேன். அவ்வளோதான். புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இன்டைரக்டாக தான் சொல்ல முடியும், என்னால் டைரெக்டாக சொல்ல முடியாது. நீங்கள் எனக்கு என்ன வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தீங்களோ அது 200% இல்லை, 2000% அது நிறைவேற்றப்படும். ஏன்னா திருப்பி திருப்பி இவங்க வந்து இதே வேலையை தான் பண்ணுறாங்கன்றதுனால இந்த தடவை நான் வந்து அதை கொஞ்சம் கண்டிப்பாக அதை செஞ்சே ஆகணும், அப்போ தான் வந்து இவங்கெல்லாம் திருந்துவாங்க அப்படின்ற மாதிரி நான் முடிவு பண்ணிவிட்டு அதனால் சொல்லி வச்சுருக்கேன் உள்ளார. சரியா? எல்லாம் ஏற்பாடு பண்ணி சொல்லி வச்சுருக்கேன். அவ்வளோதான், நடக்கும் நடக்கும், அவ்வளோதான். ஓகேவா? Eagerly waiting. Okay, சரி, நான் பேச ஆரம்பிக்க. எதுவுமே பேசாமல் என்ன வழக்கு, என்ன சட்ட நடவடிக்கை போயிட்டு இருக்கு, எந்த விஷயத்தில் இவங்க மேலே வந்து சட்ட நடவடிக்கை எடுத்திருக்காங்க, என்ன ஏது எதையுமே நான் இங்கே வந்து சொல்லலை. சரியா? ஏன்னா அது வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அது என்னுடைய வழக்கு கிடையாது, நான் பதிவு செய்த வழக்கு அல்ல. பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பதிவு செய்த வழக்கு. ஒரு பெண்ணின் தாயார், அதாவது அந்த பெண் வந்து அது பெண்ன்றதோட குழந்தைன்னு சொல்லலாம். பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையின் தாயார் கொடுத்த வழக்கு. அந்த வழக்கை வந்து அதாவது கொடுத்த ஒரு புகார், பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையின் தாயார் கொடுத்த ஒரு புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்து அந்த விசாரணையின் அடிப்படையில் இவர்கள் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றம் இவர்களை கைது செய்ய உத்தரவிட்டது. சரியா? சரியா? இது வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. ஏன் இவ்வளோ நாள் நான் அதை சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்னுடைய நான் கொடுத்த வழக்கு கிடையாது. சரியா? நான் கொடுத்த வழக்கில் வந்து, அதாவது இப்போ 2 வழக்கு போய்கிட்டு இருக்குது மக்களே. நான் என்னுடைய ட்ரஸ்டில் இருந்த குழந்தைங்களை எடுத்து அவங்க அந்த தவறான இடத்துல பதிவிட்டதுனால அதன் பேரில் நடவடிக்கை எடுத்து நான் பதிவு செய்த, அதாவது என்னுடைய புகார் சம்பந்தமாக பதிவு செய்த வழக்கின் கீழ் அதே சட்டம் வந்து வந்திருக்கு. ஆனால் இந்த வழக்கு தான் என் சம்பந்தப்பட்டது. சரியா? இப்போ நான் சொல்றது வந்து இது என் சம்பந்தப்பட்ட வழக்கு அல்ல. இது வந்து வேற ஒருத்தர் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையின் தாயார் கொடுத்த வழக்கு. சரி, இப்போ நான் சொல்கிறது வந்து இது என் சம்பந்தப்பட்ட வழக்கு அல்ல. இது வந்து வேற ஒருத்தர் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையின் தாயார் கொடுத்த வழக்கு. சரி, இவங்க என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து அந்த என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து அந்த குழந்தையோட அம்மா வந்து உங்க எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன செய்யலாம் சொல்லுங்க? அவங்க கிட்ட அவங்க உங்க எல்லார்கிட்டையும் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொன்னேன்னா, ஏற்கனவே வந்து இதுல அதாவது மக்களுக்கு ஒரு விஷயம் போக்சோ கேஸ்ல உடனே பண்ணிடுவாங்களே, இவங்களுக்கு ஏன் மேம் இவ்வளோ லேட் பண்றாங்க? விபிஎம்பி கரெக்டான கொஷின். அதாவது நடைமுறை சட்டம், இந்த சட்ட திருத்தம் மசோதா வந்தது, உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? புதிய நடைமுறை சட்டத்தின் கீழ் கைது செய்வது முன்னாடி மாதிரி கிடையாது, சரியா? அது முழு ஆதாரத்தை எல்லாத்தையும் திரட்டி கோர்ட்ல கொடுத்து, அந்த கோர்ட்ல இருந்து மஜிஸ்ட்ரேட் சைன் பண்ணி ஆர்டர் அப்படின்னா மட்டும்தான் அது சரியா உடனடி கைது. முன்னாடி இருந்ததில் நீங்க சொல்றதெல்லாம் முன்னாடி, சரியா? நீங்க சொல்றதெல்லாம் எப்போ இந்த வர்றதுக்கு முன்னாடி, சரியா? அப்படின்னா மட்டும்தான் அது கரெக்டான கொஷின். அதாவது நடைமுறை சட்டம், இந்த சட்ட திருத்தம் மசோதா வந்தது, உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? புதிய நடைமுறை சட்டத்தின் கீழ் கைது செய்வது முன்னாடி மாதிரி கிடையாது, சரியா? அது முழு ஆதாரத்தை எல்லாத்தையும் திரட்டி கோர்ட்ல கொடுத்து, அந்த கோர்ட்ல இருந்து மஜிஸ்ட்ரேட் சைன் பண்ணி ஆர்டர் அப்படின்னா மட்டும்தான் அது சரியா உடனடி கைது. முன்னாடி இருந்ததில் நீங்க சொல்றதெல்லாம் முன்னாடி, சரியா? நீங்க சொல்றதெல்லாம் எப்போ இந்த 173 வர்றதுக்கு முன்னாடி, சரியா? ஆனா இப்போ அப்படி கிடையாது. ஒருத்தர் போய் நிறைய நீங்க இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு, சரியா? அதாவது எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற நடைமுறை சட்டத்தின்படி எந்த ஒரு வழக்கு யார் கொடுத்தாலும், அது வாட்ஸ்அப்பில் கொடுத்தாலும், இமெயிலில் கொடுத்தாலும், வாய் வழி கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தாலும், எழுத்துப்பூர்வமான கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சிஎஸ்ஆர் கொடுக்கணும் அப்படின்றது வந்து இப்போத்தைய ரூல்ஸ். சரி, இந்த போக்சோ வழக்குல ஏன் இன்னும் இவங்க கைது செய்யப்படலை அப்படின்னா, இது பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த முன்னாடி இருந்த சட்டதிட்டங்கள் வேற, இப்போ இருக்கிற நடைமுறை சட்டம் வந்து வேற. ஏன் இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ், சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்ததுனால முன்னாடி என்ன பண்ணுவாங்க, பெட்டிஷனை கொடுப்பாங்க, ஆதாரம் இருக்கான்னு பார்ப்பாங்க, போவாங்க, தூக்கிட்டு வருவாங்க, உள்ளார தள்ளிடுவாங்க. கரெக்டா? ஆனால் இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக என்ன நடந்தது அப்படின்றத ஃபஸ்ட்டு என்ன ஃபார்மாலிட்டி நடந்தது அப்படின்றத நான் சொல்கிறேன் மக்களுக்கு. பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையோட அம்மா போய் வழக்கு கொடுத்துருந்துருக்காங்க. சரியா? இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அவங்களே தான் ஒரு நாள் என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட், நீங்கள் என் குழந்தைக்காகவும் நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஓகே, அந்த விதத்தில் அவங்க குழந்தைக்காக வாய்ஸ் அவுட் பண்ண வந்து நான் நினச்சிருந்த நேரத்தில் அவங்க என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் என்கிட்ட டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க மக்களே. என்ன என்ன நடந்தது அப்படின்னு சொல்லலாமா? கேட்க தயாரா? நான் ஏற்கனவே ஒரு 5 வயசு குழந்தையை தப்பாக டச் பண்ணாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த குழந்தைக்கிட்ட கேட்ட உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுதான் கேட்டேன். இல்லை இல்லை இல்லை, அதுதான் உண்மைதான். ஆனால் இப்போ வந்து அது சட்டத்திட்டங்கள் மாறி இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கும்பல், அதாவது இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அண்டர் கிரவுண்டில் அப்படின்றத நீங்கள் எல்லாம் பார்க்கணும். நீங்கள் ஒரு விஷயம் அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. சொன்ன ஆப்போசிட் குரூப் வந்து உஷாராயிட்டு அதுலேருந்து.